இருக்காரு, சந்தோஷமா பேசிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, கண்டிப்பா வீட்டுக்கு வந்துருங்க, உங்களுக்கு விருந்து இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே விஜயாக்கு கோவமா வருது. டேய் என்னடா பேசிட்டு இருக்க, விருந்தா, யாருக்குடா விருந்து கொடுக்க போற அப்படின்னு அப்படியே கத்துறாங்க. வேற யாருக்கும் இல்லம்மா, வித்யாக்கு தான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே விஜயாக்கு கோவமா வருது. இங்க பாரு, அவளெல்லாம் கூப்பிட்டு இங்க விருந்தெல்லாம் கொடுக்க கூடாது, புரியுதா உனக்கு? எதுக்குடா என் வீட்டுல விருந்து கொடுக்குற, அதெல்லாம் கொடுக்க கூடாது அப்படின்னு அப்படியே கத்துறாங்க. என்னம்மா இப்படி பேசிட்டு இருக்கா, அவங்களுக்கு இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, அவங்க பார்லர் அம்மாவோட ஃப்ரெண்டு தானே, எதுக்காக நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்து அப்படியே கத்துறாரு. அதுக்குள்ள ரோகிணி மனோஜ் ரெண்டு பேருமே வராங்க. மனோஜ் கத்துறாரு, ஆமா எதுக்கு இப்ப விருந்தெல்லாம் கொடுக்கணும், எனக்கு கூட தான் நிறைய ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்க, நான் என்ன கூட்டு வந்து இங்க விருந்தா கொடுக்குறேன், நீ எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க, அம்மா சொல்ற பேச்சு கேளு அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. எதுக்காக நீங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்து அப்படியே கோவமா கத்துறாரு. சரி நான் வீட்டுல விருந்து கொடுக்கல, நான் ஒரு ஹோட்டல்ல விருந்து கொடுத்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்க வந்து அப்படியே கோவமா போறாரு. உடனே அப்படியே ரோகிணி யோசிக்கிறாங்க, ஐயோ வித்யாக்கு அவங்க கண்டிப்பா விருந்து கொடுத்தா ஏதாவது பேசி நம்மளோட வாழ்க்கை ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வித்யாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்களும் அட்டன் பண்ணி பேசுறாங்க. இங்க பாருடி, உனக்கு விருந்து கொடுக்குறாங்களாம் முத்து வீட்டுல, முத்து மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து. அப்படியா, சரி, ஆனா உனக்கெல்லாம் தோணாதே, நான் உன்னோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு வித்யா சொல்றாங்க. இங்க பாரு, என்னை ரொம்ப கோவப்படுத்தாத சரியா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுல கொடுக்கலான்னு நினைச்சாங்க, ஆனா அத்தை வீட்டுல கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஹோட்டல்ல கொடுக்க போறாங்க. நீ என்ன பண்ற, அவங்க கிட்ட என்னை பத்திலாம் பேசி ஏதாவது என் வாழ்க்கைக்கு பிரச்சனை பண்ணிடாத அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. ஆமாடி, அவங்க எனக்கு விருந்து கொடுக்குறாங்க, நான் என் வாழ்க்கையை பத்தி யோசிப்பேனா இல்ல அங்க போய் உன்னை பத்தி யோசிப்பேனா, நான் அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு வித்யா சொல்றாங்க. எதுக்கும் முன்ஜாக்கிரதையா நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஃபோனை கட் பண்றாங்க. ரோகிணி வீட்டில் இருக்காங்க, அவங்க அம்மா எல்லாருமே இருக்காங்க. அங்கேருந்து கிறிஷ் வரா, வந்துட்டு அப்படியே ரிப்போர்ட் கார்டை காட்டுறான், பார்க்குறாங்க. ஏய் என்னடா இவ்வளோ மார்க் எடுத்திருக்க, நல்லா மார்க் எடுத்திருக்கே, ஏன்டா சோகமாக இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, கிளாஸில் ஒரு டாபிக் கொடுத்தாங்க, அதுக்கு என்னால் எழுதவே முடியல, அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியலம்மா அப்படின்னு சொல்கிறான். என்னடா டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்குறாங்க. அப்பாவை பற்றி எழுத சொன்னாங்கம்மா, எனக்கு தான் அப்பாவை பற்றி எதுவுமே தெரியாதுல்ல அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டோன்னே அப்படியே ரொம்ப ரோகிணி ஃபீல் பண்ணி அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாருடி, தீபாவளி ஓகே, அப்பாவுக்கு திதி கொடுக்கணும், அதனால நம்ம சொந்த ஊருக்கே போய் கொடுக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்க, இந்த ஊரில் எங்கேயாவது கூப்பிட்டா கூட ஏதாவது போய் சொல்லிட்டு வருவேன், அந்த ஊருக்கு கூப்பிடுற, என்னால் எப்படி வர முடியும் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, அப்பா உயிரோடு இருக்க வரைக்கும் நம்ம நல்லா தானே பார்த்துக்கிட்டாரு, வாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அம்மா தயவு செய்து என்னை நீ தொல்லை பண்ணாது, ஏதாவது ஒன்று பண்ணி கடுப்பேத்தினே இருக்கம்மா இங்கே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாங்க. எல்லாருமே சேர்ந்து அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே வராரு ரவி. வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்த உடனே அப்படியே கோவமாக வருது. ஆமாம் இப்போல்லாம் சாப்பாடு சரியாகவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவி ஒர்க் பண்ணுற ஹோட்டலில் இருக்காங்க, அவங்க சொல்கிறாங்க, என்ன சாப்பாடு நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் சரியாகவே குக் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நான் எப்போவுமே நேர்மையாக இருப்பேன், கரெக்டாக குக் பண்ணுறேன் அப்படின்னு ரவி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியா, ஆமாம் உங்கள் ஒய்ஃபோட அந்த ரெஸ்டாரண்ட் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்குறாங்க.
அதை பற்றி எனக்கு எப்படி தெரியும்? நாங்கள் வீட்டில் அதை பற்றிலாம் பேசவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. ரவி ரவி நீங்கள் கோவப்படாதீங்க, நான் சும்மா ஒரு விளையாட்டுக்கு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே பாரு சுருதி, நீ ஹோட்டலாக தொடங்கியிருக்க, என்ன பண்ணுறேன்னு பாரு, ஏதாவது ஒரு வகையில் அந்த ஹோட்டலை இழுத்து மூட வைக்கிறேன். என்னோட ஹோட்டல் தான் நல்லா போகணும், உன்னோட ஹோட்டல் எதுவுமே போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்து பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ரவி எப்பவும் போல போயிட்டு ஒர்க் பண்ண போகிறாரு. அப்போ யோசிக்கிறாரு, எதுக்காக சுருதியை பற்றி இவங்க கேட்குறாங்க? நான் இந்த ஹோட்டலில் நல்லா தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், அதுவும் நேர்மையாக தான் இருக்கேன், எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காங்க? இந்த ஹோட்டலை விட்டு போகணும்னு நினைக்கிறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரவி அப்படியே பயங்கரமாக யோசிக்கிறாரு.